வணக்கம் நட்புகளே. உண்மையாக நேற்று நல்ல ஹாப்பியாக இருந்தேன். இன்றைக்கும் சாய்பாபா கட்டட நிதியை பார்த்த ஒரு மகிழ்ச்சி என்ற முகத்தில் தெரியுமென்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து காலையில் இடியப்பம் வச்சாச்சு, சொதி வச்சாச்சு. ஆனால் பசி சும்மா வயிற்ற பிடுங்குது. ஆனாலும் சாப்பிட முடியாமல் உங்கள்கிட்ட கட்டாயம் நிச்சயமாக ஒரு பதிவு போடணுமென்றது போட்டுட்டு போய் சாப்பிடுவோம்னு யோசிக்கிறேன். லதாங்கின்ற சாதனைகளை இன்றைய சொல்லுவோம். இது எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும். இன்றைய கூட அந்த பிரசாந்த் என்ற தம்பி சொன்னார், மிஸ் உங்களோட அந்த சிக்கனம் நான் அதை ஃபெலோ பண்ணுறேன், அப்படி நிறைய உங்களோட நல்ல தன்மைகளை எல்லாம் ஃபெலோ பண்ணுறேன்னு சொன்னார். இப்போ அதை அதுக்கு நான் உதாரணத்தை சொல்கிறேன், சரியா? நான் நேற்றே சொல்லிட்டேன் சில விஷயம், அதாவது காப்பத்தை உயர்தரம் படித்தது, பிறகு அப்படியே என்ற கல்வி எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இன்றைய சொல்கிறது சின்ன வேறு விஷயங்கள். பார்த்தீங்கன்னா நான் சின்ன நிலையே சிக்கனம், அதாவது அம்மா பஸ்ஸு காசு தருவா, சரியா? கற்கோவளத்திலேருந்து மெதடிஸ்டோ போகிறாங்க, அம்மா பஸ்ஸு காசு தருவா. அப்போ ப இருபத்தஞ்சி சதமும் ஏதோ அப்படித்தான். அது என்ன செய்வேனேண்டா, அதை வாங்கி உண்டியலுக்க போட்டுட்டு கற்கோவளத்துலேருந்து மெதடிஸ்டுக்கு நடந்து போகிறது, சரியா? அப்படி போய் போய் சேகரித்த உண்டியல் பணம் அம்மாவின் ஒரு அவசர தேவைக்கு உதவினது. நான் முன்பும் சொன்னேன் சரியா, இப்போ சொல்கிறேன். அப்போ என்னட்டு சொன்னால், எங்களுடைய அம்மாட்ட ஒரு அந்த நேரம் அம்மாட்ட தான் அந்த ரங்கப்பெட்டி பெட்டகம் எல்லாம் இருந்தது, மற்றவையிட்ட ஒரு தட்டும் இல்லை. அப்போவே அம்மா மற்றவையை விட கொஞ்சம் வருமானத்திலேன்னா முயற்சியில் மற்றவையோட உயரம்தான் கொஞ்சம். அப்போ பெட்டகம் ரங்கப்பட்டி இருந்தது. அப்போ ஒரு எங்களோட மாமியாரால் கொண்டு வந்து அங்கே இதை வச்சுட்டா, ஒரு பட்டு சாரி மாதிரி, அந்த காலத்து சுங்குடி சாரி மாதிரி, சுங்குடியும் இல்லாத அதை அதை விட ஏதோ ஒரு பட்டு செச்சாறு கொண்டு வந்து வச்சுட்டா. இப்போ கண்ணுக்கு முன்னே இருக்குது. அந்த சாரியை கொண்டு வந்து வச்சுட்டா, சரியா? வச்சுட்டு திரும்ப பிறகு பார்த்தா அது ஏதோ மடிப்பு அப்படியே மடித்து மடித்து வச்சதால அந்த மடிப்பில் ஒரு வெட்டு வந்துட்டு. ஆனால் அந்த மாமி அதை வேண்டாமண்டு கொண்டே நின்றா, என்ற சாரி பழுதாயிட்டுது பழுதாயிட்டுதான். அது மடித்ததால் வந்த மடிப்பு, அந்த வெடிப்பு தான். அப்போ நான் மரியாதைக்காண்டி நான் உண்டியலுக்க போட்டதை எல்லாத்தையும் சேர்த்து நூறுரூவா கொடுத்து அந்த சாரிக்குரிய ப நூறுரூவா கொடுத்துட்டு சாரியை நாங்கள் அம்மா பெற்றுக்கொண்டது, சரியா? அப்போ அந்த நேரமே லதாங்கின்ற சிக்கனத்தை பாருங்க. மெதடிஸ்ட் அங்கே கற்கோவளம் அங்கே எத்தனை கிலோமீட்டர். அம்மா சொல்லுவா, அடிக்கடி அம்மா இருக்க சொன்ன வச வாய் வார்த்தைகள். அதே போல் என்ன என்னை பற்றி சொல்லிக்கொண்டு சொன்னவ அதுவும் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். நான் என்னென்னு சொன்னால், நான் சின்ன சரியான எலிக்குஞ்சம், சரியா? எலிக்குஞ்சு அப்போ மிட்வைஃப் தானே அந்த நேரம் வீட்டுக்கு வாரது. அவள் வந்து சொன்னாவா, இது என்ன எலி குஞ்சு இருக்கு, தூக்கி ஏறி எங்கள் வேலிக்குள்ளால அந்த களத்துக்குள்ள ஒரு ஒரு கப் எண்ணெய் விடலாம், அப்படி பள்ளமா. சரி, அம்மா இருக்க சொல்லி சொல்லி மகிழ்ந்த கதை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்போ அப்படி இருந்த என்ன ஒரு மாதிரி ஒலிஃப் ஆயில் எல்லாம் போட்டு வெயிலுக்கு படுத்துக்கிடுத்து அம்மா முப்பத்தொண்டு முடிய வடிவ பெரிய ஒரு கருத்தை போட்டும் வச்சுட்டு படுத்தி இருந்தா. படுத்த மெட்வே வந்தாவா, வந்து ஆனந்தராணியோ இது ஆனந்தராணியோ இதுண்டு கேட்டுட்டு அவ சந்தோஷப்பட்டுட்டு போனாவாம். இது இந்த சும்மா சின்ன பருவம். அடுத்ததுக்கு வாரன் என்னென்னு சொன்னால், நான் மேரி பண்ணி நான் காலத்திலேருந்து செய்த சாதனைன்றா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரியா? எங்களுடைய வருமானம் அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கணவனுடைய உழைப்பில்லை, எந்த பிள்ளைகள் வெற்ற வருமானமும் இல்லை, ஒரு வெளிநாட்டு உதவி இல்லை, உள்நாட்டிலும் வேறு உதவி இல்லை. இப்போ என்னுடைய சிக்கனத்தால் என்னுடைய குடும்பத்தை இதுவரை கொண்டது என்று பார்த்தா நிறைய என்னுடைய பழைய வீடு திருத்தி இருக்கிறேன், மதில் கட்டி இருக்கிறேன், குழாய் கிணறு அடிச்சிருக்கிறேன், முன்னுக்கு விராந்த கட்டி இருக்கிறேன், பிறகு இறந்தவர்களுடைய தாத்தா அப்பாச்சி என்ற அந்த கடமை செய்திருக்கிறேன், எனது இழந்தவருக்கு அது அந்த சில ஒன்று நடந்திருக்கு. பிறகு மோட்டர் பைக் என்ன, சைக்கிள் என்ன, பிள்ளைகளின் படிப்பு என்ன, இதர உடுப்பு என்ன, கொண்டாட்டங்கள் என்ன, இப்படியே நிறைய செலவு செய்த ஒரு ஆள். பிறகு மூத்தவர் எட்டு வருஷமாக அவங்கால போக அவருக்கு பின்னால் தெரிஞ்சு நிறைய சொத்தை இழந்து கவலைப்பட்டு கண்ணீர் ஊற்றி, எல்லார்ட்டையும் கண்ணீர் ஊற்றி, எல்லார்ட்டுமெண்டா என்ன, அந்த காலம் போராட்ட காலத்தில் எத்தனை பேருக்கு க கண்ணீர் ஊற்றணும், எல்லா இடமும் கண்ணீர் ஊற்றி. பிறகு மகளவைன்ற திருமணங்களை பார்த்து செய்து வச்சு, சரியா, முழு பொறுப்பையும் சொல்ல வாரேன் திருமணம். மற்றது இந்த காணி வாங்கி வீடு கட்டி, இந்த காணி வாங்கிக்கு பெரிய சவால். சரியா? இந்த காணி பவு பிரிவினைக்காக நான் தான் முயற்சி செய்து பாக பிரிவினை செய்து அவைக்கும் கொடுத்து அரவாசி காணி இங்கால அந்த காணிக்கு மதில் போடைக்க நிறைய பிரச்சனை சவால், காப்பிறப்பு பூனா போட்டுமெண்டு அதை விட்டு மதில் கட்டி வீடு கட்டி, சரியா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வீடு கட்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு விட்ட உழைப்பி அஞ்சு சதம் இல்லை. இவ்வளவும் சாதிச்சு பிறகு மகள் என்ற வெட்டிங், மகன் படிப்பு, இந்தியா பயணம். இந்தியா பயணமே இப்போ உங்களுக்கு தெரியும் எத்தனை லட்சம் முடிச்சிருக்கும். புத்தக வெளியீடு, அது பன்னிரெண்டு பதிமூன்று புத்தக வெளியீடு, அந்த புத்தக வெளியீட்டுக்கு எவ்வளோ செலவாகிருக்கும். சரியா? அப்படி நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். மற்ற கொடுத்தது தானே, கொடுத்தது சொன்னேன் எட்டு பவுன்.
என்ன நாலு பவுன், இப்போ எட்டு லட்சம், நாலு பவுன் போச்சு. என் ஃப்ரெண்டு தெரிஞ்சாக்கள் கொடுத்து அப்படி அது ஒரு தொகை. போகிற போகிற இடத்துல கொடுத்தது, இப்படி இப்படியெல்லாம் கொடுத்தது. மற்றது இப்போ ச நாற்பத்தஞ்சு லட்சம் எழுபது லட்சத்துக்கு போராடி இப்படியே நிறைய நிறைய என்னுடைய சிக்கனம் இவ்வளவுக்கு என்ன கொண்டாந்துருக்குது. எல்லா செலவையும் தாங்கி இப்போ புத்தகம் என்ன, வீடியோக்கள் என்ன, பாட நூல்கள் என்ன, இப்படியே நிறைய நிறைய செலவு செய்த ஒரு ஆள், செலவு செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பெண்ணால் இவ்வளோ சாதிக்க முடியுமெண்டா இல்லை. எத்தனை பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க, மிஸ் என்னண்டு உங்களோட டீச்சர் சம்பளத்தில் இப்படியெல்லாம் வீடெல்லாம் கட்டி இப்படியெல்லாம் செய்கிறீங்க, பிள்ளைகளுக்குரிய நகைகள் அது இது எல்லாம் செய்து கேட்கிறார்கள். அதுக்கு நான் ஆண்டவனை தான் நன்றி சொல்லுவேன். என்னை போல இருங்க, அதாவது இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளோட வா வாழுங்க. உங்களை நீங்கள் நல்லா வாழுவீங்க.